அல்லேலூயா, அல்லேலூயா! இதோ ஆண்டவர் தம் மக்களை மீட்க வருகிறார். அவரை எதிர்கொள்ள ஆயத்தமாயிருப்பவர் பேறு பெற்றோர். அல்லேலூயா! இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். ஆண்டவர் வருகிறார். அவர் நம்மை மீட்க வருகிறார் என்ற இந்தச் செய்தி நம் உள்ளத்தில் ஒரு ஆழ்ந்த அமைதியையும் நம்பிக்கையையும் விதைக்கிறது. நம் வாழ்வில் எத்தனை போராட்டங்கள் இருந்தாலும், தனிமையில் உணர்ந்தாலும், அவர் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார் என்பதை இது நினைவூட்டுகிறது. அவர் எப்போதும் நம்மை தேடி வருகிறார், நம்மை ரட்சித்து நம்மை மீட்டெடுக்க வருகிறார். இத்தகைய ஒரு ஆண்டவரை நாம் எதிர்கொள்ள ஆயத்தமாக இருக்கிறோமா? நம் இதயங்கள் திறந்திருக்கிறதா? நம் பாவங்களை ஒப்புக்கொண்டு பிறரை மன்னித்து அன்பிலும் நீதியிலும் வாழ நாம் தயாராக இருக்கிறோமா? இந்த ஆயத்தம் என்பது பெரிய செயல்களைப் பற்றியது மட்டுமல்ல. மாறாக ஒவ்வொரு நாளும் நம் எண்ணங்களிலும் வார்த்தைகளிலும் செயல்களிலும் அவரை வரவேற்க நாம் எடுக்கும் ஒரு சிறிய மனப்பூர்வமான முடிவுதான். இந்த உள்ளத்தின் ஆயத்தமே உண்மையான பேரின்பத்தை தரும். ஆண்டவர் நம்முடன் இருக்கும்போது நாம் எதற்கும் அஞ்ச தேவையில்லை. இப்பொழுதே ஒரு கணம் அமைதியாகி ஆண்டவர் உங்கள் இதயத்திற்குள் வர நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா என்று சிந்தியுங்கள். ஆண்டவரே, என் இதயத்தை திறக்கிறேன், வாரும் என்று ஜெபியுங்கள். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.